To my channel. நீங்கள் பார்த்துருக்கிறது எங்கள் தோட்டத்தில் இருக்கிற நேந்திரம் பழம். இங்கே பாருங்க, நேந்திரம் பழம் எவ்வளோ பெரிய ஹைட் இருக்குதுங்க. இன்னொரு மழை வந்தால் இதுவும் சாஞ்சிரு. இது வந்து பின்னாடி இருக்கிற மரம் பாருங்கள். இது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ தான். ஒரு விவசாயம் பண்ணுறது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த காலத்தில். வேறு இங்கே இடமெல்லாம் ரொம்ப காலியாக தான் இருக்குது. இங்கே வந்து மழை வந்தால் தான் சோளம் போட்டு விட முடியும். அதை விட்டு போட்டு ஒரே வீட்டில் உட்காந்துட்டு சமையல் வீடியோவுமே அடுத்தவங்க வீடியோவுமே அப்புறம் உட்காந்துட்டு ஒரே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு வீடியோ போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. பாரு, இந்த மாதிரி பாருங்கள், இந்த மரங்களை வருது பாருங்கள். தென்னை மரமெல்லாம் இளநீ இருக்குது. வர அதெல்லாம் இளநீ தான். ஆனால் இளநீ பிடுங்க முடியாது. என்ன காரணம்னா இன்றைக்கி இன்றைக்கி இளநீ போடோன்னா ஒருத்தர் மரம் ஏறக்கு வர சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரமும் கேட்பாங்க. அதுக்கு நம்ம கடையிலே வாங்கி குடிச்சிட்டு போகலாம். அதுக்காக இளநீ போட்டு குடிக்க முடியாதுன்னு இல்லைங்க. தேவைப்பட்டால் நாம் வந்து மொத்தமாக போட்டுத்தான் ஆகணும். வர இளநீ வருங்க, அந்த மரத்தில் எவ்வளோ இளநீ வருங்க. வராத தென்னை மரம், தென்னை மரமெல்லாம் காஞ்சி கிடக்கு. என்ன காரணம்னா வெயில். மற்றபடி தேங்காய் ஆட்டோமேட்டிக்காக கீழே உழுகு பாருங்க. அதெல்லாம் பூரா இளநீ, செவ்வழனி. இந்த மரத்தில் இருக்கிற இளநீ பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு இந்த மரம் இப்போ தான் மேலே போயிட்டு இருக்குது. ஆனால் காய் விடும் கொஞ்சம் லேட்டாகுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் காலியாக கிடக்குது. மழை வந்தால் சோளம் போட்டு விடணும். இது பின்னாடி இருக்கிற இடம் ரொம்ப காலியாக கிடக்கு. அங்கே வர ஒரு மயில் வரும் போயிட்டுருக்குது. மயில் நடமாட்டம் இங்கே ரொம்ப அதிகம். ஒன்று ரெண்டு மூணு நாலு மயில், நாலு மயில். வேறு புளி மரம் தான். புளிங்காய் சும்மா தான் கீழே விழுந்து கிடக்குது. நாங்கள் யாரும் பொறிக்கிறதில்ல. வேறு மேலே வந்து புளி வேறு எத்தனைன்னு. இந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் பார்த்து பழகுங்க. சும்மா வந்து திட்டி வீடியோ போடுறதுமே, பேட் பேட் சொல்லி வீடியோ போடுறதுமே, ஃபேமிலி காட்டி வீடியோ பார்த்துக்கிற ஆளுகளுக்கு இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பார்க்க பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அதை பற்றி கவலை இல்லை. பாரு, இந்த மரத்தில் தான் இளநீ இருக்குது பாரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் பொறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆள் கூலி தான் அதிகம். இன்றைக்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம ஏதோ வீடியோவில் வேணால் பேசிக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு. ஆனால் விவசாயம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இருக்கிறதுலே கஷ்டமான தொழில் என்னன்னா விவசாயி தான். விவசாயம் பண்ணுறது தான். அக்ரி தான் இருக்கிறதுல கஷ்டம். நம்ம ஈஸியாக வந்து கடையில் போய் அரிசி வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அது வந்து விதைக்கிறவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். அதை விட்டு போட்டு ஃபேமிலி வீடியோ காட்டிட்டுமே சும்மா வலைதளத்தில் பேசிகிட்டு இருக்கிற வீடியோ பார்க்குறவங்களுக்கு அதை பற்றி அருமை தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு வெயில் ரெண்டு நாள் மழை பெஞ்சது, நல்லா இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து வெயில் மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் ஆரம்பிச்சிருச்சு.
விவசாயங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. அது பண்ணுறது அவ்வளோ வயசு ஈஸி இல்லை. ஒரு வாழைக்கன்று நடணுன்னாலுமே சும்மா நட முடியாது. கடப்பாரை எடுத்து குத்தணும். எல்லாத்தினாலும் குத்த முடியாது. அது குத்தி அது வாழை மரம் வச்சு அது வந்து வர்றதுக்குள்ளே மழை வந்து அந்த வாழை சரிஞ்சிருச்சுன்னா அது விவசாயிகளோட திண்டாட்டம் படு திண்டாட்டமாக தான் இருக்குது. பாரு இங்கே ஒரு பாருங்க, நேந்திரம் பழம் எவ்வளோ பெருசாக இருக்குங்க பாருங்க. ரொம்ப ஹைட்டில் இருக்குது. இது மழை வந்தால் இதுவும் கட்டாகி விழுந்துருங்க. வாழை தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு மழை புயல் வந்துச்சுன்னா மிகப்பெரிய கவலை. அந்த மாதிரி ஒரு கவலை யாருமே பட முடியாது. இது வந்து ஒரு பயனுள்ள வீடியோன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பூரா தென்னை மரங்களாக தான் இருக்குது. அந்த பக்கமாக புளிய மரம், இந்த பக்கம் சோளம் போட்டு விடுவாங்க. விவசாயம் பண்ணலாங்க. இந்த இடத்துல என்ன வேணால் போட்டு விடலாம். தண்ணி வேணும், பார்த்தா தண்ணி வேணும். ரெண்டாவது அது மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இது வந்து விவசாயங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. அது பண்ணி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதை விட்டு போட்டு ஃபேமிலி வீடியோவுமே சண்டை பிடிக்கிற வீடியோவுமே அங்கே ஒரு அம்மா வந்து உட்காந்துட்டு என்னை பற்றி பேசுனீங்களா என்னை பற்றி பேசுனீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோ தெரியாதுன்னு நினைக்கிறேன்.